அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பெருகநந்தி நாடி முறையில் கோள்களுக்கிடையே நட்பு பகை ஏன், அதை பற்றி இப்போ கொஞ்சம் பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். வானவெளியில் பல கோள்கள் இருப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். அவைகளுக்கிடையே பகை நட்பு சமம் என்ற நிலைகள் கிடையாது. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் கோள்களுக்கிடையே நட்பு பகை சமம் என்ற நிலைகள் உண்டு. இது எதன் அடிப்படையில் நிர்ணயம் செய்யப்பட்டது என்றால், ஒத்த குணமுடைய கோள்கள் சேர்க்கை பெறும்போது நன்மையும், மாறுபட்ட குணங்கள் உள்ள கோள்கள் சேரும்போது தீங்கும் நேருவதால் பகை என்ற நிலைப்பாடு எடுக்கப்பட்டு இருக்கலாம். ஜோதிடத்தில் கோள்களுக்கு இடையே இருவிதமான உறவு முறைகள் உண்டு. அதாவது ஒன்று நட்பு, மற்றொன்று பகை ஆகும். அத்தோடு ஒரு கோள் இருக்கும். ராசிக்கு ஏற்ப அந்த கோளின் தகுதிகளே நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதாவது உச்சம், நீச்சம், பரிவர்த்தனை போன்ற நிலைகளை பெறுகிறது. பொதுவாக ஒருவிடம் விரோதம் ஏற்பட பல விதமான காரணங்கள் உண்டு. ஒன்று, தன் மீது குற்றம் சாட்டும் போது தன்னிடம் சண்டை போடுவதாலும், தன்னுடைய செயலுக்கு முட்டுக்கட்டை செய்யும் போது தன் கொள்கைக்கு மாறுபட்ட கொள்கை கொண்டு இருப்பதாலும், தன்னை சார்ந்தவர்களை துன்பம் செய்வதாலும் விரோதம் ஏற்படுகிறது. அதே போல மாறுபட்ட குணங்களை கொண்ட கோள்களுக்கிடையே விரோதம் ஏற்படுகிறது. இனி கோள்களுக்கிடையே பகை ஏற்பட காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. சூரியனுக்கு பகைக்கோள் சனி, சுக்கிரன், ராகு. சூரியன் சனி இவர்களிடையே பகை ஏற்பட காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சூரியன்னா அப்பா, பித்திருக்காரகன் சொல்லுவாங்க. சனினா மகன், கர்மாகாரகன் சொல்லுவாங்க. சூரியனை ஆத்மாகாரகன் சொல்லுவாங்க. ஆத்மா உயிரின் கருமூலம், அழியா கூறு, முழுமை நிலை கூறு ஆகும். இந்த ஆத்மாவுக்கு சூரியனுக்கு கர்மா கிடையாது. ஆகவே தன் மகனான சனி கர்மாவை செய்வதால் சனி மீது கோபம் ஏற்படுகிறது. சூரியன் தனது மகனான சனியை கடிந்து கொள்கிறார், தண்டிக்கிறார், வீட்டை விட்டு வெளியே துரத்தி விடுகிறார். இதனால் சனிக்கு தந்தை மீது, அதாவது சூரியன் மீது கோபம், தந்தை மகன் மீது பகை உணர்வுடன் உள்ளார் என்ற அர்த்தமல்ல. பாசத்தாலும் நல்வழிப்படுத்தவும் நல்வழியில் செல்ல வேண்டும் என்ற ஆசையினால் எடுத்த இந்த நடவடிக்கையை சனி தவறாக புரிந்து கொள்வதால் தந்தையிடம் மகனுக்கு பகை ஏற்படுகிறது. சில பாவங்களில் சூரியன் சனி பகையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. மொத்தத்தில் சூரியனுக்கும் சனிக்கும் இடையே பகை இல்லை. சூரியன் ரசோகுணம், சனி தாமச குணம். சூரியன் வேகமாக செல்லக்கூடியது, சனி மெதுவாக செல்லக்கூடியது. சூரியன் வெளிச்சம், சனி இருட்டு. சூரியன் அரசன், சனி ஊழியன். இதிலிருந்து 20 குணாதிசயங்களும் மாறுபட்டு உள்ளன என தெளிவாக தெரிய வருகிறது. அப்புறம் சூரியன் சுக்கிரன் இவர்களிடையே பகை ஏற்பட காரணம், சூரியன் ஒரு வெப்பக்கோள், அதிலிருந்து வெளிவரும் தேஜஸ் பெண்கோளான சுக்கிரன் மீது விழுகிறது. சுக்கிரன் தன் சக்தியை இழக்கிறார் மற்றும் மாதவிலக்கு பாதிக்கப்படுகிறது. அதனால் சூரியனும் சுக்கிரனுக்கும் இடையே பகை ஏற்படுகிறது. ஆண்கள் ஜாதகத்தில் சூரியன் சுக்கிரன் இடையே தொடர்பு இருந்தால் ஆணின் விந்து நீர்ந்து போய் விடுவதால் ஆண் வாரிசு ஏற்படுவதில் தடை ஏற்படுகிறது. திருமண கணவன் மனைவிக்கு சாந்தி முகூர்த்தம் இரவில் நடத்துவதற்கு காரணம் சூரியன் அஸ்தமனம் ஆன பின் சுக்கிரன் உதயமாகிறார். அதனால் சூரியனின் தாக்கம் சுக்கிரனுக்கு இரவில் இல்லை. ஆகவே இரவில் தாம்பத்திய உறவு கொள்ள வேண்டும் என கால நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. நீதி நூல்களிலும் பகலில் தாம்பத்திய உறவு கூடாது என உள்ளது. இதன் அடிப்படையிலே சூரியன் சுக்கிரன் இடையே பகையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. சூரியன் சொத்துக்கும் ஆடம்பரத்துக்கும் ஆசைப்படாதவர், சுக்கிரன் சொத்து ஆடம்பரத்துக்கு உரியவர். ஆகவே இருவரும் இருவேறு குணாதிசயங்களே உள்ளதால் மாறுபட்டு உள்ளார்கள். இனி சூரியன் ராகு இவர்களிடையே பகை ஏற்பட காரணம், ராகு ஒரு நிழற்கோளாகும். அதே போல் கேதுவும் நிழற்கோளாகும். அந்த நிழற்கோள் சூரியன் மீது விழும்போது சூரியன் ஒளி மற்ற கோள்கள் மீது விழுவது தடுக்கப்படுகிறது அல்லது மறைக்கப்படுகிறது. அதனால் சூரியனிலிருந்து வரும் ஒளியை யாராலும் நிறுத்த முடியாது, வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் மற்ற கோள்கள் மீது விழுவதை தடுத்து விடுகிறார். தன் ஒளியை மற்ற கோள்கள் மீது விழாமல் இருக்க தடையாக இருப்பதால் பகையாக கருதப்படுகிறது. சூரியன் ஆன்மாகாரகன், ஆன்மாவை அழிக்க முடியாது. சூரியனிடமிருந்து வரும் ஒளியை எந்த கோள்களாலும் அழிக்க முடியாது. மேலும் ராகு தீய ஆவி. இனி சந்திரனை பற்றி பார்க்கலாங்க. பொதுவாக சந்திரன் எந்த கோளுக்கும் பகை உணர்வுடன் பார்ப்பதில்லைங்க. ஆனால் சுக்கிரன் கேது இந்த இரண்டு பகையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அது சந்திரன் சுக்கிரன் இடையே பகைக்கு காரணம். சந்திரன் மாமியாரை குறிக்கும், சுக்கிரன் மருமகளை குறிக்கும். மாமியார் மருமகள் இருவருக்கும் இடையே தவறாக புரிந்து கொள்வதால் பிரச்சனைகளும் சண்டையும் சச்சரவுகளும் ஏற்படுகின்றன. மாமியார் தொந்தரவு கொடுப்பவர், மருமகள் நச்சரிப்பு சிறு தொல்லை கொடுப்பவர். சுக்கிரன் மஞ்சள், சந்திரன் நீர் மஞ்சள் தூள். நதியில் அல்லது கடலில் சந்திரன் கலந்திருந்தால் மஞ்சள், மருமகள் தெரியாது, நீர் மட்டும் தெரியும். ஏனென்றால் நீரில் சந்திரன் ஆதிக்கம் அதிகம். அதுபோல மாமியாரின் ஆதிக்கம் மருமகள் ஆதிக்கம் எடுபடுவதில்லை. மேலும் சுக்கிரன் செல்வம், சந்திரன் கடன். ஆகவே பகையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இனி சந்திரன் கேது இடையே பகைக்கு காரணம் சந்திரன் மனோகாரகன். இவருடன் கேது இணையும் போது மென்டல் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஆகவே பகையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. செவ்வாய் பூமாதேவியின் கருவிலிருந்து பிறந்தவர். தந்தை ஈஸ்வரன் வீரபத்திரன். செவ்வாய் ஈகோ, சக்தி யமன். இவருக்கு பகைக்கோள் புதன், சனி, ராகு ஆகும். செவ்வாய் புதன் இடையே பகைக்கான காரணம்.
ஈகோ, சக்தி, பிடிவாரம், உறுதியாக நிற்பது, கோபம் இவைகளை செவ்வாயின் அடிப்படை குணமாகும். புதன் புத்திசாலித்தனம். புத்திசாலியாக உள்ளவர்களிடம் ஈகோ இருக்காது. புத்திசாலியிடம் கருணை, நல்ல செயற்கைகள் இருக்கும். புத்திசாலியாக இருப்பவர்கள் எந்த காரியத்தை செய்ய வேண்டுமானாலும் உடல் பலத்தை உபயோகப்படுத்த மாட்டார்கள். புத்தியை உபயோகித்து காரியத்தை சாதிப்பார்கள். பலசாலியாக இருப்பவர்கள் உடல் பலத்தை உபயோகித்துத்தான் தன் காரியத்தை செய்வார்கள், புத்தியை உபயோகிக்க மாட்டார்கள். ஆகையால் இருவர் குணங்களும் வேறுபட்டு இருப்பதால் பகையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. செவ்வாய் சனி இடையே பகைக்கான காரணம் என்னன்னு பார்க்கலாங்க. செவ்வாய் வந்து ஈகோ, சனி வந்து உழைப்பு. ஒருவர் தன் தொழிலை செய்யும் போது ஈகோவை காட்டிலும் உடன் பணிபுரிவர்களிடம் கெட்ட பெயர் ஏற்படுகிறது, தொழில் தடைபடும். அதனால் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாக்கப்படுவதால் சில சமயம் வேலை இழக்கும் நிலை ஏற்படும். ஆகையால் பகையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. செவ்வாய் ராகு இடையே பகைக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நிழல் கோளான ராகுவை கடக்கும் எந்த கோளும் ராகுவால் விழுங்கப்படும் அல்லது மறைக்கப்படும். செவ்வாய் ஈகோ குணமுள்ள கோள், ராகு அசுர கோள், அசுரர்களை அழிக்கும் குணம் உடையவர். செவ்வாய் வேகமாக செயல்படும் கோள். ஆனால் ராகு அதை தனது வலிமையால் தடுக்கிறது. எப்படி என்றால், ராகுவின் காலத்தில் சக்கரமும் ஒன்று, 4 சக்கரமுடைய பெரிய தேரை பல பேர்கள் வேகமாக இழுக்கிறார்கள். அப்பொழுது தேரின் வேகத்தை கட்டுப்படுத்த தேர் சக்கரத்தில் கட்டையை வைத்து வேகத்தை கட்டுப்படுத்தப்படுகிறது. அதே போல வேகமாகவும் அதிக சக்தியுடனும் செயல்படும் செவ்வாயை இந்த ராகு தடுத்து நிறுத்தி விடுகிறார். இந்த இரண்டு கோள்களின் குணாதிசயங்கள் மாறுபட்டு உள்ளதால் பகையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இனி வந்து புதன். புதன் கோளுக்கு பகைக்கோளாக வருவை வந்து சந்திரன், குரு, செவ்வாய், கேது ஆவார்கள். புதன் சந்திரனிடையே பகைக்கான காரணம், புதன் வந்து புத்திசாலி, சந்திரன் வந்து மனசுக்காரகன். எப்பொழுதும் ஒரு நிலையில் உறுதியாக இருப்பார் அல்லது பேசுவார். அடிக்கடி மனதை மாற்றிக்கொள்ள மாட்டார். மாற்றிக்கொண்டால் கல்வி சிறப்பாக இருக்க மாட்டார்கள். ஆனால் சந்திரன் நிலையற்ற தன்மை உடைய கோள். அடிக்கடி பச்சோந்தி போல மனம் மாறக்கூடியவர். அதனால் கல்வியில் நல்ல நிலையை அடைய முடியாத நிலையை அளிக்கும். ஆகவே பகையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. புதன் குரு இடையே பகைக்கான காரணம், புதன்னா புத்திசாலி, குருனா ஆசிரியர். வகுப்பறையில் ஆசிரியர் பாடம் நடத்தும் போது ஆசிரியர் செய்யும் சிறு தவற்றை கூட அத்தகைய தவறை மாணவர்கள் முன்பு புத்திசாலி மாணவன் சுட்டி காட்டுவான். அதனால் ஆசிரியர் அந்த புத்திசாலி மாணவன் தன்னை அவமரியாதை செய்து விட்டான் என்றும் தன் கௌரவம் பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் மன வருத்தப்பட்டு கொண்டு தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வார். அந்த புத்திசாலி மாணவனை வெறுக்க மாட்டார். ஆகவே புதனுக்கும் குருவுக்கும் நேரடி பகை கிடையாது. புதன் செவ்வாய் இடையே பகைக்கான காரணம், இதை புதன் செவ்வாய் விளக்கம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேங்க.
அதாவது செவ்வாய் வந்து திருமணகாரகன், புதன் வந்து அதாவது ஒரு அஃபெக்ஷன் உள்ள ஒரு கோள், அது ரெண்டுமே சேராதுங்க. புதன் கேது இடையேயான பகைக்கான காரணம். புதன் புத்திசாலி, கேது சாது சன்னியாசி. சாது சன்னியாசிகள் உலகப் பொருள்கள் மீது ஆசைப்படுவதில்லை. கேது தடைகளையும் இடையூறுகளையும் அளிப்பவர். ஆனால் புத்திசாலி அப்படி இல்லை. ஆகவே பகையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இனி குருவுக்கு பகைக்கோள் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் செவ்வாய், சுக்கிரன் சந்திரன். குரு புதன் இடையே பகைக்கான காரணம் வந்து இதன் விளக்கம் புதன் கோளின் பகைக்கோளை பற்றி விளக்கப்பட்டுள்ளது. புதன் குரு அதுக்கு நாம் ஏற்கனவே சொல்லிட்டோம் பகைக்கான காரணம் என்னன்னு. ஆசிரியர் மாணவன், புத்திசாலி மாணவன் வந்து ஆசிரியரை இது பண்ணுவான், அதுதான் அது விளக்கம், ஏற்கனவே நான் சொன்னது தான். குரு செவ்வாய் இடையான பகைக்கான காரணம் இதுவும் ஏற்கனவே சொல்லிட்டேங்க. குரு சுக்கிரன் இடையே பகைக்கான காரணம். குரு பகவான் தேவர்களுக்கு குருவாக இருப்பவர், சுக்கிரன் அசுரர்களுக்கு குருவாக இருப்பவர். தேவர்களும் அசுரர்களும் பகைவர்கள், ஆகவே பகையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. குரு சந்திரன் இடையே பகைக்கான காரணம். சந்திரன் மனம், குரு சுகத்தை, வாழ்க்கை வசதிகளை, செல்வத்தை அனுபவிக்க ஊக்கப்படுத்துகிறார். கோச்சார குரு பகவான் தன்னுடைய பயணத்தில் சந்திரனை தொடும்போது அமைதியாக இருந்த சந்திரன் குருவின் தூண்டுதலால் மனமானது சஞ்சலப்பட்டு கொண்டு இருக்கும் இடத்தை மாற்றலாம், அல்லது வெளியூர் செல்லலாம், வேறு வீட்டுக்கு குடிபோக்கலாம் என்றோ அல்லது கடைவீதிக்கு அல்லது வேறு உல்லாச பயணம் செய்ய செல்ல மனம் சொல்கிறது. அதனால் வெளியே சென்றபோது விபத்துக்கு ஆளாக வேண்டிய நிலை ஏற்படுகிறது அல்லது மரணம் அடைய வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இந்த நிலைக்கு மனதுக்கு காரகனாக சந்திரன் ஆகிறார். ஆகவே பகையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. குரு சந்திரன் பகை காரணம் இதுதாங்க. சுக்கிரனுக்கு பகைக்கோள் வந்து சூரியன் சந்திரன். சுக்கிரன் சூரியன் பகைக்கான காரணம் வந்து சூரியன் பகைக்கோள்களை பற்றி ஏற்கனவே விளக்கப்பட்டிருக்குதுங்க. காரணம் என்னென்னா சூரியனோட கதிர் வந்து சுக்கிரனோட விந்து வந்து ஆண்களுக்கு இல்லாமல் போகிறக்கும் நீந்து போகிறக்கும் காரணம் அதுதாங்க. அதனால் சூரியனும் சுக்கிரனும் பகைன்னு சொல்லாங்க. அப்புறம் சனி பகவானின் பகைக்கோள்கள் செவ்வாய் கேது. சனி செவ்வாய் பகைக்கான காரணம் செவ்வாயின் பகைக்கோள்களை பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேங்க. சனிங்கிறது வந்து கடினமான உழைப்பு, செவ்வாய்ங்கிற வந்து இந்திர சம்பந்தமான தொழில். இது ரெண்டுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். செவ்வாய்க்கு கோபம் அதிகமாக வரும். சனி வந்து பொறுமைசாலி, அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டைம் ஓட்டுறவர். அதுதான் அதுக்கு பகையான காரணம். சனி கேது பகைக்கான காரணம் வந்து சனி வந்து கர்மா, கேது வந்து மோட்சம், ஆசையற்றது, துறவு மனப்பான்மை உடையவர் கேது. கர்மா ஏதும் செய்ய முடியாது. கர்மாவின் விருப்பம் உடையவர்களுக்கு துறவு விரும்ப மாட்டார்கள். ஆகவே பகை பெறுகிறார்கள். இனி வந்து ராகு பகவான் பகைக்கோள் வந்து சூரியன் செவ்வாய் சந்திரன்.
ராகு செவ்வாய் பகைக்கான காரணம் வந்து ஏற்கனவே விளக்கமாக சொல்லிட்டேங்க. செவ்வாய் வந்து கோபக்கார கோள், ராகு வந்து நிழல் கோள். செவ்வாயும் ராகு சேர்ந்திருந்தால் அவர் திருமணத்தையும் தடுத்துவார், அதில் பிரச்சனைகளையும் பண்ணுவார். அதனால் செவ்வாய்க்கும் ராகுக்கும் ஆகாதுங்க. இதுதான் அதுக்குண்டான விளக்கம். கேது பகவான் பகைக்கோள் வந்து சனி. சில சமயத்தில் சூரியன் மற்றும் சந்திரனும் பகை பெறுவார்கள். கேது சனிக்கு பகைக்கான காரணம் என்னென்னா, சனி வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவர், கேது வந்து அதை தடை செய்யக்கூடியவர். அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பகையாக இருக்குங்க. இதோ ஒரு சின்ன விளக்கம் தான் இதில் நான் சொல்லியிருக்கேன், முழு விவரமும் நான் கொடுக்கல. அது வந்து ஒரு எபிசோடு போடும்போது ஒரு எபிசோடு கொடுத்து அதில் வந்து அந்த கட்டத்தை போட்டு உங்களுக்கு அதில் விளக்கமாக சொல்லும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் SIVA JOTHIDAM 6351 இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.